நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து pattukkottai சைட் வந்து பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் வந்து மார்க்கிங் பண்ணதை வந்து நான் ஓவராலாக சொல்லியிருப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் பதினஞ்சு குழி வரும். அதில் வந்து இன்றைக்கி பதினோரு குழி எடுத்துட்டாங்க. பேலன்ஸ் ஒரு நாலு குழி இருக்குது. ஸோ நாளைக்கு எடுத்துகிட்டு பிசிசி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இங்கே வந்து நமக்கு ஒரு பதினோரு குழி வந்து நாலுக்கு நாலு சைஸ் வரும். நாலு குழி வந்து நாலைகள் நாலைகள் இந்த சைஸ் வரும். டெப்த் வந்து அஞ்சரை அடி. இது ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வச்சு தான் எக்ஸிக்யூஷன் பண்ணுறோம். நமக்கு வந்து இங்கே குழி எடுக்கிற ப்ராசஸும் சைட் பை சைடில் வந்து அங்கே கம்பி வேலையும் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டெப்த்தை செக் பண்ணிக்கணுங்க. ஸோ நம்ம குச்சி கொடுத்துருவோம் அஞ்சு அடி. அஞ்சு அடி குச்சி அப்படிங்கிறது நம்ம வச்சு பார்த்துடணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த குழி வந்து நாலுக்கு நாலு இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம வந்து நாலு அடி அளவு குச்சும் கொடுத்துருவோம். ஸோ இந்த குச்சி போடும்போது சென்டருக்கும் வந்து இடிக்கக்கூடாது, கார்னர்லேயும் தள்ளும்போது இடிக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சென்டரில் மட்டும் போட்டு பார்த்துட்டு எடுத்துருவாங்க. அப்படி பார்க்கும்போது கார்னரில் இடிக்கும். இப்போ நாளைக்கு வந்து நம்ம ஃபுட்டிங் இறக்குறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து மண்ணை வந்து தோண்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது மண் சரிஞ்சு படலில் விழும். ஸோ அது வந்து சரி வராது. எதாக இருந்தாலும் எடுக்கும்போது கையோடு வந்து எடுத்துடணும். ஸோ இங்கே எடுக்கிற டீமை பொறுத்த வரைக்கும் நல்லா பக்காவாக வந்து நமக்கு டெப்த்து இது எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்துடுறாங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பில்டிங் கட்டி தரணும் அப்படின்னா ஸோ நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸோ டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.